பொறுத்து பொறுத்து பார்த்த Eknath ஷிண்டே, மீண்டும் மீண்டும் அலைக்கழித்த பாஜக. இறுதியாக பாஜக கூட்டணியை முடிவுக்கு கொண்டு வந்த Eknath ஷிண்டே. தலைகீழாக மாறும் மகாராஷ்டிராவின் அரசியல் களம். அதாவது சமீபத்தில் நடந்து முடிந்த மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாஜக கூட்டணி என்பது மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தது. இந்தியாவின் அதிக தொகுதிகளை கொண்ட மாநிலங்களில் முக்கிய மாநிலமாக மகாராஷ்டிரா மாநிலம் கருதப்படுகிறது. ஆகவே மகாராஷ்டிரா மாநிலத்தில் எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கிறதோ அந்த கட்சிதான் மத்தியிலும் ஆட்சியை பிடிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட முக்கியமான மாநிலத்திலேயே பாஜக கூட்டணி இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகள் கொண்ட மகாராஷ்டிராவில் இருநூத்தி முப்பது தொகுதிகளுக்கும் அதிகமான இடங்களை பிடித்து வெற்றி பெற்றது. ஆகவே இப்படிப்பட்ட மிகப்பெரிய வெற்றியை பெற்ற பாஜகவால் அந்த வெற்றியை இப்போது தக்க வைக்க முடியவில்லை என்பதுதான் மிகப்பெரிய அவலமாக கருதப்படுகிறது. ஆமாங்க, எப்போது சந்திரமுகியின் கதவு திறக்கப்பட்டதோ அப்போதே பிரச்சனைகள் ஆரம்பித்தது என்பதைப் போல இந்த தேர்தலில் மகாராஷ்டிராவில் எப்போது பாஜக கூட்டணி வெற்றி பெற்றதோ அப்போதே பாஜகவுக்கு அஷ்டமத்து சனி பிடித்துவிட்டது என்றே சொல்லலாங்க. ஏனென்றால் இந்த தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு இங்கே ஏற்கனவே முதல்வராக இருந்த பாஜக கூட்டணியில் உள்ள Eknath ஷிண்டே தனக்குத்தான் முதல்வர் பதவி வேண்டும் என்று அடம்பிடித்தார். ஆனால் நடந்து முடிந்த இந்த தேர்தலில் ஏக்நாத் ஷிண்டேவை விட பாஜக கட்சிதான் அதிக தொகுதிகளை பிடித்திருந்தது. ஆகையால் அதன் அடிப்படையில் தேவேந்திர பட்னாவிஸுக்குத்தான் முதல்வர் பதவியை கொடுப்போம் என்று பாஜக அறிவித்துவிட்டது. இதனால்தான் பாஜகவுக்கும் ஏக்நாத் ஷிண்டேவுக்கும் மோதல்கள் ஏற்பட்டது. அதன் பிறகு இந்த மோதல் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து தற்போது பூதாகரமாக வெடித்துவிட்டது. அதே சமயம் வரும் ஐந்தாம் தேதியன்று மகாராஷ்டிராவில் முதல்வராக பாஜக தரப்பில் பதவியேற்று விடுவோம் என்று பாஜக மேலிடம் அறிவித்துவிட்டது. அதே சமயம் சரி, தனக்குத்தான் முதல்வர் பதவி கிடைக்கவில்லை, ஆகையால் தனது மகனுக்காவது துணை முதல்வர் பதவியை கொடுக்க வேண்டும் என்று பாஜகவிடம் Eknath ஷிண்டே கோரிக்கை வைக்க அந்த கோரிக்கையையும் நிராகரித்தது பாஜக. ஆகவே கடந்த தேர்தலில் மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சி அமைப்பதற்காகத்தான் ஏக்நாத் ஷிண்டேவை குறுக்கு வழியில் பயன்படுத்தி கொண்டது என்பதை இப்போது Eknath ஷிண்டே புரிந்து உணர்ந்துவிட்டார். இதனால் திடீரென இவர் பாஜக கூட்டணிக்கு இவர் கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்குவதாக முடிவெடுத்து விட்டதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. மேலும் இவர் மட்டும் பாஜக கூட்டணியில் இவரது ஆதரவை வாபஸ் வாங்கிவிட்டால் மகாராஷ்டிராவில் பாஜகவால் முதல்வராக முடியாமல் கூட போகலாம். அதற்கு காரணம், பாஜக கூட்டணியிலிருந்து Eknath ஷிண்டே விலகிவிட்டால் அவரை தொடர்ந்து பாஜக கூட்டணியில் உள்ள அஜித் பவார் உள்பட மற்ற சிறு சிறு கட்சிகளும் வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இதனால்தான் இப்போது பாஜக மேலிடம் கலக்கத்திலும் உள்ளது. அது மட்டுமில்லாமல் பாஜக கூட்டணியிலிருந்து ஆதரவை முறித்து கொண்டு காங்கிரஸில் இணைய உள்ளதாகவும் Eknath ஷிண்டே தரப்பில் கூறப்பட்டு வருகிறது.
சரி, நீங்க சொல்லுங்க, பாஜக கூட்டணியிலிருந்து விலக இருக்கும் Eknath ஷிண்டே எடுத்த இத்தகைய முடிவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.